ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் நவாக்ரி சக்கரத்தை வைத்து வழிபடுகிறார்களோ அவர்கள் அடையும் தகுதியை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். தானே கழறி தணியவும் வல்லனாய், தானே நினைந்து அவை சொல்லவும் வல்லனாய், தானே தனிநடம் கண்டவள் தன்னையும் தானே வணங்கி தலைவனுமாமே. தானே கழறி தணியவும் வல்லவனாய். நவாகிரி சக்கரத்தை வழிபடுபவன் அன்னை பராசக்தியின் அருள் துணையால் எல்லோருக்கும் மேம்பட்டவனாய் சொல்லாற்றல் உடையவனாய் திகழ்வான். தானே நினைந்து அவை சொல்லவும் வல்லனாய், நினைத்ததை சொல்லவும் செய்யவும் அவன் வல்லவனாக திகழ்வான். தானே தனிநடம் கண்டவள் தன்னையும், ஊழிகாலத்தில் தனிநடம் புரியும் பரம்பொருளின் ஆனந்த கூத்தினை கண்டு களித்த அன்னை யார்? அன்னை பராசக்தி. பரம்பொருளின் ஆனந்த கூத்தினை கண்டவள் அன்னை பராசக்தி. தானே வணங்கி தலைவனுமாமே. அப்பேற்பட்ட பெருமையுடைய அன்னை பராசக்தியை வணங்க அவன் அனைவருக்கும் தலைவனாக மாறுவான். இதைத்தான் அவர் தானே கழறி தணியவும் வல்லனாய், தானே நினைந்து அவை சொல்லவும் வல்லனாய், தானே தனிநடம் கண்டவள் தன்னையும் தானே வணங்கி தலைவனுமாமே. நவாக்ரி சக்கரத்தை வழிபடுபவன் அன்னை பராசக்தியின் அருள் துணையால் எல்லோருக்கும் மேம்பட்டவனாய் சொல்லாற்றல் உடையவனாய் திகழ்வான். நினைத்ததை சொல்லவும் செய்யவும் வல்லவனாய் திகழ்வான். ஊழிகாலத்தில் தனிநடம் புரிந்த பரம்பொருளின் ஆனந்த கூத்தினை கண்டு கழித்த அன்னை பராசக்தியை தொடர்ந்து வணங்குவதால் அவன் அனைவருக்கும் தலைவனாக திகழ்வான். இங்கே தலைவனாக என கூறப்படுவது அறிஞர் பலர் கூடிய அவையில் தோன்றி பேசும் திறன், பிறர் பேச்சுக்கு விடை அளிக்கக்கூடிய திறன், இவையெல்லாம் அவருக்கு வருவதால் அவன் அனைவருக்கும் தலைவனாய் விளங்குவான் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.